அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு நல்ல காலம் வரப்போவதை உணர்த்தும் 5 அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப வருஷமாக நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம், எங்களுக்கு எப்போ தான் நல்ல காலம் வரும்னு தெரியல, எப்போ தான் ஒரு விடிவு காலம் வரும், நாங்களும் வாழ்க்கையில் எதையாவது ஒரு வேலை செஞ்சு ஒரு சாதிச்சு காட்டணும்னு ஆர்வத்தோடு இருக்கிறவங்க அனைவருக்குமே உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல காலம் வரப்போகிறது. அது என்னென்ன அந்த காலம் வருவதற்கு முன்பாக நம்மளுக்கு இப்போ தெரியாது இல்லைங்களா, நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அப்போது நம்மளுக்கு வரப்போகக்கூடிய ஒரு நல்ல காலத்தை உணர்த்தக்கூடிய ஒரு 5 விஷயங்களை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம். ஒருவருக்கு அதிகாலை 3 மணிக்கு மேலே தூக்கம் வரல, நாங்கள் டக்குன்னு முழிச்சிட்றோங்க, அலாரம் வச்ச மாதிரி டக்குன்னு 3 மணிக்கு முழிச்சிட்றேன், எனக்கு அதுக்கப்புறம் தூக்கமே வரமாட்டேங்குது, நானும் எப்படியோ தூங்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன், ஆனால் எனக்கு தூக்கம் வரல அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு இரண்டாவது வாய்ப்பு கொடுக்குது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையில் எதையும் நீங்கள் சாதிக்கவில்லை அப்படின்னாலும் இதற்கப்புறம் நீங்கள் வாழ்க்கையில் எதையாவது ஒன்று சாதிச்சு உங்கள் ஃபேமிலியை முன்னுக்கு கொண்டு வந்து நீங்கள் ஒரு நல்ல மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க. அதனால் அதிகாலையில் உங்களுக்கு 3 மணிக்கு முழிப்பு வருது அப்படின்னா பயப்படாதீங்க. உங்களுக்கு இறை வழிபாட்டில் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா அந்நேரத்துக்கு அந்த 3 மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஒன்று ஏற்றிட்டு உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ என்ன ஸ்லோகம் தெரியுமோ அதை பாராயணம் பண்ணிட்டு அதற்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து தாராளமாக நீங்கள் பார்க்கலாம். எங்களுக்கு இறை வழிபாட்டெலாம் நம்பிக்கை இல்லைம்மா அப்படிங்கிறவங்க சும்மா நீங்கள் எந்த வழிபாடுமே செய்ய வேணாம். ஆனால் 3 மணிக்கு எழுந்திருச்சு நீங்கள் உங்களுடைய ரெகுலர் ரொட்டீன் வேலைகளை தாராளமாக பார்க்கலாம். இது வந்து நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை வந்து தூண்டும். இரண்டாவது, நாம் எப்பவுமே கொஞ்ச நாளாக ரொம்ப வந்துட்டு சோகமாக இருந்திருப்போம். ஆனால் திடீர்னு நாம் சிரிச்சுக்கிட்டே இருப்போம். அது ஏதோ ஒரு காரணம், ஒரு ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கிறப்ப இருக்கட்டும், இல்லை ஒரு ஃபேமிலியில் இருக்கிற மாதிரியாக இருக்கட்டும், உங்களுக்கு எப்போவுமே அந்த மகிழ்ச்சியாக சிரிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சோதனைகள் வந்தாலும் அதை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு சக்தி கண்டிப்பாக கிடைக்கும். கோபத்தை எதிர்கொண்டு வாழ்க்கையை ஜெயிக்கிறவங்க தான் இந்த மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நபர்கள். சரி, இப்போ மூன்றாவது என் விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு நல்ல காலம் வரப்போகுது, நம்ம வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்ட காற்று வீச போகுது அப்படின்னா பசுமாடு சாப்பிட வரும். அது பாட்டுக்கு ரோட்டில் போயிட்டுருக்கோம், திடீர்னு வீட்டுக்குள்ளார வந்து சாப்பிடும். இது மாதிரியெல்லாம் வந்தால் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். மகாலட்சுமி அந்த வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வாள் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் பசு வந்து உங்கள் வீட்டிற்கு வருது, நீங்கள் வந்து ஏதாவது சாப்பிட கொடுக்குறீங்க அப்படின்னா அது ரொம்பவே மகிழ்ச்சியானது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரங்கு ஏதாவது எடுத்துகிட்டு போயிடும். அப்படி உங்கள் வீட்டில் இருந்து எதையாவது ஒன்றை எடுத்துகிட்டு போயிருச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பறவைகள் கூடு கட்டுறது. உங்கள் வீட்டில் பறவைகள் எங்கேயாவது கூடு கட்டி இருக்குது அப்படின்னா அந்த கூட்டை கலைச்சிடாதீங்க. அதுவே அந்த பறவைகள் வந்து குட்டி பறவைகள் பெருசான உடனே தாய் பறவை வந்து கூட்டிகிட்டு போயிடும். அதனால் நீங்கள் கவலையே பட வேணாம். ஆனால் அங்கே வீட்டில் கூடு கட்டி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை கலைக்கவே கூடாதுங்க. அந்த தவறை எப்போவுமே செஞ்சிடாதீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல காலம் வரப்போகுது அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக பண்ணுறது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூனை வந்து உங்கள் முற்றத்தில் வந்து குட்டி போடுவது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல காலம் வரப்போவதை உணர்த்தக்கூடியதாகும். அதனால் இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வீட்டில் இதெல்லாம் நடக்குது. சமீப காலமாக எங்கள் வீட்டில் வந்துட்டு பசுமாடு வந்துக்கிட்டு இருக்குது, நாங்கள் ஏதாவது கொடுக்குறோம், இல்லை குரங்கு வந்து எதையாவது ஒன்று எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போயிடுது. எங்கள் ஏரியாவில் வந்து குரங்கு வந்து ரொம்ப ரேராக தான் வரும். ஆனால் இப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து எடுத்துகிட்டு போயிடுச்சு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதனால் ஃப்யூச்சரை நினச்சி கவலைப்படாமல் வரப்போகிற நல்ல காலத்தை நினச்சி சந்தோஷமாக நீங்கள் அதை வந்து எதிர்கொண்டு அந்த வாழ்க்கையில் மிகவும் சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழலாம். நான்காவதாக விஷயம் வந்து சின்ன குழந்தைகள் அடிக்கடி உங்கள் வீட்டுக்கு வரும். அதை பார்த்து நீங்கள் சிரிப்பீங்க, அதுக்கு சாக்லேட் கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை நம்மக்கிட்ட வரவே வராது. ஆனால் அந்த சின்ன குழந்தைங்க நம்ம வீட்டுக்கு வருவதும் அதை பார்த்து நம்ம சிரிக்கிறதும் கொஞ்சுறதும் இது மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து நடக்க போகுது, ஒரு நல்ல விஷயம் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ என் வாழ்க்கையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் நடந்தது.
எப்பொழுதுமே அந்த எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் குழந்தைங்க இருக்கிறாங்க. அந்த குழந்தைங்க வருவாங்க, விளையாடுவாங்க. என்னோடய குழந்தைகளோடையும் அவங்க விளையாடுவாங்க. அப்படி விளையாண்டுட்டு இருக்கிறப்போ நாங்கள் எப்பவுமே இந்த தை மாதத்தின் முதல் நாள் பழனி நடந்து போகிறவங்களுக்காக எங்களால் முடிந்த உதவிகளை செய்வோம். டீ கொடுக்கறது, வாட்டர் பாட்டிலு, ஜூஸு, பிஸ்கெட்டு அப்படின்னு எல்லாமே டொனேஷன் பண்ணி செய்வோம். அப்படி அந்த வருடம் கொரோனா பீரியட்ஸ், டீ காஃபி எல்லாம் குடிக்க மாட்டாங்க, நம்ம போட்டு குடிக்கிறது அது ஒரு மாதிரி வைரஸ் அஃபெக்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு கொரோனா முடிஞ்சு அடுத்த வருடம் பழனி போகிறவங்களுக்காக நாங்கள் டீயெல்லாம் கொடுக்கல. வாட்டர் பாட்டிலு, ஜூஸு எல்லாம் பேக்கெட் ஐட்டமாகவே தான் நாங்கள் கொடுத்தோம். அப்போது நாங்கள் அதையெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டு ஒரு இரவு நேரத்தில் வந்து வீட்டில் தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த குழந்தை வந்து எப்போவுமே அந்த பக்கத்து வீட்டு குழந்தை எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு ஒரு பொழுதும் கேட்டதே கிடையாது. ஆனால் அந்த குழந்தை வந்து என்னுடைய கணவர்கிட்ட எனக்கு பால் வேணும், நீங்கள் வாங்கிட்டு வந்து தர்றீங்களா அப்படின்னு கேட்டுச்சு. எங்களுக்கு அப்படியே மெய் சிலிர்த்துருச்சு. முருகனே எங்ககிட்ட கேட்ட மாதிரி ஒரு ஃபீல். அப்போது இது மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப ரேராக நடக்கும். அப்போது இதெல்லாம் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் ஒரு சேஞ்சை கொடுக்கும். நம்ம ஏதோ அடுத்தது ஒன்று பண்ணுறோம், ஒரு நல்ல விஷயத்தை தான் நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை வந்து கொடுக்கும். அதனால் இது மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு ஒரு காரணம் நிச்சயம் இருக்கும். இப்போ ஐந்தாவதான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய புதிய நண்பர்கள். நம்மளுக்கு நிறைய புதுசு புதுசாக நண்பர்கள் கிடைப்பாங்க, நியூ ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. இப்போ அந்த ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் இப்போ ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறோம், அவங்க ஒரு ஐடியா சொல்லுவாங்க, நம்ம ஒரு ஐடியா சொல்லுவோம். வாழ்க்கையில் பெரிய ஒரு தொழிலதிபராக வரக்கூடிய வாய்ப்பு கூட கிடைக்கும். இந்த மாதிரியெல்லாம் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போகிறீங்க அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக கூட இது அமையும். அதனால் இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே நடக்கிறது தானே, போகிற போக்கில் பார்த்துட்டு போகிறோம், இதுக்கெல்லாம் நம்மளுக்கு நல்ல காலம் பிறந்துட போகுதா அப்படின்லாம் யோசிக்காமல் கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் அடிக்கடி நடக்குது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னு தாங்க அர்த்தம். அதனால் கட்டாயம் இனிமே அதை கவனித்து பாருங்கள். ரொம்ப நாளாக எங்கள் வாழ்க்கையில் எதுவுமே நல்ல விஷயம் நடக்கலை அப்படிங்கிறவங்க சமீப காலமாக உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் உங்களுக்கு நடக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.